வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம லட்சுமி இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, திவ்யாக்கா வாழ்க்கையில் நான் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பெட்டி படுக்கைகளை சுருட்டிக்கிட்டு நைட்டோடி நைட்டாக வீட்டை விட்டு வெளியேற நிற்கிறாங்க. எல்லாரும் தூங்கியாச்சு, இப்போ தான் போக சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி வந்து போக நிற்கிறாங்க. யாரடா இந்த நேரத்தில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூக்கம் வராமல் முழிச்சிட்டு இருந்த நம்ம திருக்கண்ணில் பட்டுது. யா என்னோட மகாவா இது அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதிர்ச்சியாவி நிற்கிறாங்க. என்னோட மனைவி இங்கே எப்படி அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்போதான் வந்து என்ன லட்சுமி நீ இங்கே எப்படி அப்படின்னு வந்து நம்ம திரு வந்து கேட்க நேரம், நான் தான் வந்து உங்கள் வீட்டுக்கு மகாவாட்டு உங்கள் அம்மாவை கவனிக்க திவ்யாக்கா மூலம் வந்தது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இவ்வளோ நாள் என் கண்ணுலேயே படலை, இப்போ தான் நீ வந்து உன்னை நான் பார்த்துருக்கேன், என்ன இதை என் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு உன்னை தேடிக்கிட்டு நம்ம ஆளுக்கெல்லாம் போய் வந்து அலைஞ்சிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல திரு வந்து ஷாக்கிங் ஆட்டு வந்து நீ வந்து என்னை வந்து பிரிஞ்சு இருக்காத அளவுக்கு கடவுள் நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்துட்டே இருக்குது பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ற நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா, நான் என்னால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடக்கூடாது, அதனால தான் நான் இங்கேருந்து போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். நேற்று தான் நீங்கள் வந்து திவ்யாக்காவை கட்டிக்க போகிறது நீங்கள் தான், இது உங்கள் வீடு தான் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கு பிறகு ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவெடுத்துட்டேன், அதனால தான் எல்லாரும் தூங்கின பிறகு போகலான்னு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இனி என்ன கண்ணை தப்பி என் நான் நல்லா இருக்கிறதுக்காண்டி நீ இந்த வீட்டை விட்டு போறியா, எங்கே போவ, நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல திரு வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா லட்சுமியோட நம்ம தான் சேர்ந்து வாழணும், சந்தர்ப்பம் எல்லாமே வந்து லட்சுமிக்கு தான் வந்து அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் நேற்று நிலாவை வந்து பார்த்துக்கிட்டு ஜல்லடையால் விளக்கையும் ஜல்லடையும் தூக்கி கீழே போட்டுக்கிட்டு நம்ம திவ்யா வந்து நம்மளை பார்க்கல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினச்சி பார்க்குறாங்க. என்ன ஒரு இன்சிடெண்ட்டு, திவ்யாவே வந்து லட்சுமியை என் வீட்டில் கொண்டு எங்கள் அம்மாவை கவனிக்க விட்டுருக்கா, இதெல்லாம் வந்து பிரபஞ்சம் என்ன சொல்லுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திரு வந்து அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. ஸ்ரீக்கும் எனக்குள்ள கல்யாணம் நடக்குமா நடக்காதானே ஒரு கேள்விக்குறியா அமைஞ்சுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிற நேரம், இதுக்கு மேலேயும் வந்து உண்மையை மறைக்கக்கூடாது, நம்ம உண்மையை சொல்லி நம்ம லட்சுமி கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க திரு. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம பார்க்குது. வசுந்தரா பாட்டிக்கு வந்து ஒரே உறுத்தலாக இருக்குன்னு சொல்லலாம். எப்படி வந்து என் பேத்தி வந்து சல்லடையால் வந்து விளக்க நிலாவை பார்த்துட்டு நம்ம திருவா பார்க்கணுன்னு இருக்க நேரத்தில் சல்லடையையும் விளக்கையும் கீழே போட்டுட்டா, இது ஒரு பெரிய வந்து குற்றம்தான். அதே நேரத்தில் உப்பு கூடையும் காஞ்சனா தவற விட்டுட்டா, என்னது திருவுக்கும் இந்த மக நம்ம ஸ்ரீக்கு வந்து கல்யாணம் நடக்கும் தானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து குழம்பி தவிக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம திருவுக்கும் தூக்கம் வரலை. எதுக்காக வந்து நம்ம திவ்யா வந்து அந்த சல்லடையும் விளக்கையும் கீழே போட்டா, அன்னைக்கு உப்பு கூட மாற்ற நிகழ்ச்சியிலையும் காஞ்சனாத்தை உப்பு கூடையை கீழே போட்டாங்க. இது ஏதோ ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அதே நேரத்தில் எனக்கு லட்சுமியோட ஞாபகம் அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூக்கம் கொள்ளாமல் வந்து கிடக்குற நான் இருக்கிறாங்க நம்ம திரு. இந்த சைடு எல்லாரும் தூங்கிட்டாங்களா, நம்ம வீட்டை விட்டு வெளியேற இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு வந்து சந்தர்ப்பத்தை பார்த்துட்டு நம்ம பெட்டி படுக்கைகளை சுருட்டி வச்சுக்கிட்டு நம்ம லட்சுமி இருக்காங்க. இங்கேருந்து போயிடணும், இங்கே இருந்தோன்னா திவ்யாக்கா வாழ்க்கையில் என்னால் பிரச்சனை வரும், அப்படி வரக்கூடாது, அவங்க நல்ல குணத்துக்கு அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு எடுக்கிறாங்க நம்ம லட்சுமி. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இப்போ அப்படி எல்லாரும் தூங்கியாச்சு அப்படின்னு வந்து அப்படியே இங்கேருந்து எஸ்கேப் ஆக வெளியே வராங்க. தூக்கம் வராமல் இருந்த நம்ம திரு கண்ணில் பட்டுது. அதோட பார்த்தோன்னா திரு என்ன இங்கே யாருடா இந்த நேரத்தில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இது மகாவா இருக்குமோ அப்படின்னு வந்து கிட்ட போகிறாங்க. தன்னோட மனைவி லட்சுமியை பார்த்து, என்ன லட்சுமி நீ எங்கள் வீட்டில் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நான் தான் உங்கள் வீட்டில் இருக்கிறேன், மகாவாட்டு உங்கள் அம்மாவை கவனிக்கிறது, ஆனால் இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சது இது உங்கள் வீடு தான், நீங்கள் திவ்யாக்காவை கட்டிக்க போகிறவர் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச பிறகு இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தான் வீட்டை விட்டு போக முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன லட்சுமி எங்கள் அம்மாவுக்கு அன்றைக்கி இவ்வளோ காலம் இந்த வீட்டில் தான் இருந்தியா, எனக்கே இது தெரியாமல் இருக்குது பாரு, நானும் மகா மகான்னு சொல்ல நேரம் வேற என்னமோ நினச்சேன், ஆனால் யார யாரோன்னு நினச்சேன், ஆனால் இப்போ என் கண்ணு முன்னாடி நீ இருக்கிறது எனக்கு எவ்வளோ ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தில் பாரு எங்கேயோ ஒரு மூலையில் நீ இருந்த, ஆனால் நம்ம ரெண்டு பேர்த்தையும் விதி சேர்த்து வச்சது, மறுபடியும் என் வீட்டுக்கே நீ வந்து எங்கள் அம்மாவை கவனிக்க வந்திருக்க பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஷாக்கிங்காக வந்து பார்க்குறாங்க. இந்த பாரு இப்போ என் என் கண்ணில் பட்டுட்டானி இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து முடிவெடுத்துட்டியோ, நேற்று வந்து நீ பார்த்துருக்க அதானே என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், ஆமாம் உங்களை நான் கவனிச்சேன், நீங்கள் தான் திவ்யாக்கா கட்டிக்க போகிறவருன்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது, இதுக்கு மேலே இங்கே இருந்தேன்னா திவ்யாக்கா வாழ்க்கையில் என்னால் இடைஞ்சல் வந்துடும், ஏற்கனவே காஞ்சனா அம்மா வந்து அதுக்கு தான் பயந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்னால் இடைஞ்சல் வந்துடும், என் பொண்ணோட வாழ்க்கையை நீ வந்து அழிச்சிருவ அப்படி இப்படின்னு புலம்புறாங்க. ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனால் இதுக்கு மேலே நான் எங்கே இருக்கிறது நல்லதுக்கு இல்லை, புரிஞ்சுக்கிடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், ஒன்றை நான் அனுப்பிட்டு எப்படி நிம்மதியாக இருக்க முடியும், இவ்வளோ காலமும் நீ எங்கே இருக்க இருக்கன்னு வந்து நான் ஏங்கிக்கிட்டு தான் இருந்தேன் லட்சுமி, உனக்கு வந்து ஏதாவது ஆச்சுன்னா நான் தான் உன் குடும்பத்துக்கு பதில் சொல்லணும், நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில வயசானவரை நீ கட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் உன் கழுத்துல நான் தாலி கட்டுனேன், ஆனால் நான் திவ்யாவை வந்து உயிருக்கு உயிராக வந்து லவ் பண்ணுறேன், ஆனால் எங்கள் ரெண்டு குடும்பத்தையும் வந்து ஒன்று சேர்க்கிறது எங்கள் கல்யாணத்தில் தான் இருக்குது, இது எங்கள் நம்ம எங்கள் கல்யாணம் நடக்காட்டினா காஞ்சனாத்த குடும்பத்தோட நான் உங்க சேர்ந்துக்காமையே போயிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதனால தாத்தா பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷம். என்னை புரிஞ்சுக்கிட்டால லட்சுமி அப்படின்னு சொல்ல நேரம் எனக்கு புரிஞ்சிருக்கு, நீங்கள் எனக்கு ஒரு இக்கட்டான நிலையில் என்னை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் வந்து என் வாழ்க்கை வாழ்க்கை கொடுத்தீங்க, அதுக்காக உங்கள் வாழ்க்கையை நான் வந்து பறிக்கணும்னு நான் விரும்பலை. ஆனால் திவ்யா அக்காவுக்கு இந்த உண்மை எதுவுமே தெரியக்கூடாது, நீங்கள் என் புருஷன், என் கழுத்தில் தாலி கட்டினவர் நீங்கள் அப்படின்னு எல்லாம் விஷயம் தெரியக்கூடாது, தெரிஞ்சால் பிரச்சனையாயிரும், இங்கே இருந்தால் அது தெரிய வாய்ப்பு வந்துடும், நான் அதனால் கிளம்புறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் இல்லை, எங்கள் அம்மாவை வந்து உன்னை விட்டால் வேறு யாருமே இவ்வளோ இதாட்டு வந்து கவனிக்க முடியாது, கண்டிப்பாக நீ வந்து இங்கே தான் இருக்கணும் லட்சுமி அப்படின்னு வந்து அந்த இடத்துல திரு வந்து நம்ம லட்சுமியை வந்து கட்டாயப்படுத்துகிறாங்கங்க. அதே நேரத்தில் நீ இங்கேருந்து போக மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, ஏன்னா என்கிட்ட ஒன்று சொல்லிக்கிட்டு நீ போயிடக்கூடாது அப்படின்னு வந்து சத்தியம் பண்ணி வாங்கிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம லட்சுமி நல்லுரமா இது என்ன சோதனை அப்படின்னு வந்து அந்த இடத்துல அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம திரு வந்து யோசித்து பார்க்குறாங்க, எல்லா விஷயத்திலையும் வந்து ஸ்ரீக்கும் எனக்குள்ள வந்து உறவு வந்து துளிர்க்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸையும் காணல. எல்லா காஞ்சனாத்தை உப்பு கூட மாற்ற நிகழ்ச்சியில் கூடையை கீழே போட்டாங்க. இப்போ காருடைய நோன்புல இந்த ஜல்லடையும் விளக்கையும் கீழே போட்டுட்டா ஸ்ரீ. இப்படியெல்லாம் இருக்க நேரம் ஒருவேளை லட்சுமி கூட தான் என் வாழ்க்கை இருக்குமா என்னதோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போகிறாங்க. எனக்கும் ஸ்ரீக்கும் கல்யாணம் நடக்காமவே போயிருமோ, இந்த உண்மை வெளியே வந்துருமா அப்படின்னு வந்து நம்ம திரு வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா என்னது, என் கணவர் வர இந்த வீட்டை விட்டு நான் போகக்கூடாதுன்னு வந்து சொல்லிட்டாரு, இப்போ என்ன பண்ண நல்லுரமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமி கிட்ட நான் வந்து ஏதாவது ஒரு வீட்டில் அடைக்கல புகல புகணும்னு நினச்சேன். அப்போ தான் அம்பிகாமா இந்த வீட்டில் தான் இருக்காங்களா, அவங்க கூடயே ஒட்டிக்கிட்டு இருந்துடலான்னு பார்த்தா இப்படி ஒரு வினையை வந்து வந்துட்டு என் திவ்யாக்களுக்கு தான் இந்த வீட்டில் வாழணும், அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க, அப்படி இருக்கனால சந்தோஷமாக இருக்கணும், என்னால் அவங்களுக்கு இடைஞ்சல் வந்துடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. காஞ்சனா வந்து வீட்டுக்கு போனதோடமே அப்படி பேய் அரைஞ்சது கணங்கா இருக்காங்க. என் பொண்ணு வேற இன்னைக்கு சல்லடையும் விளக்கையும் கீழே போட்டுட்டா, அன்னைக்கு உப்பு கூட விழுந்து, இது எல்லாத்துக்கும் காரணம் அவ தான், அவள் இருக்கிறது வரை மகா வந்து எப்படியும் வந்து திருவ வந்து கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவத்துல நம்ம காஞ்சனா வந்து நிற்கிறாங்க.